வணக்கம் நண்பர்களே, நான் அருண்குமார் பானு ஃபார்முலேஷன்ஸ்லேருந்து பேசுகிறேன். நான் நேரடியாக ஹோம் கேர் ப்ராடக்ட்ஸ் எப்படி தயாரிக்குதுன்னு சொல்லிட்டு, கிளீனிங் ப்ராடக்ட்ஸ் எப்படி தயாரிக்குதுன்னு சொல்லிட்டு ட்ரைனிங் ப்ரொவைட் பண்ணலான்னு இருக்கிறேங்க. ஏற்கனவே இந்த ஃபீல்டில் இருக்கிறவங்களால நம்ம ஃபார்முலாவை வச்சு நம்ம மேக்கிங் வீடியோ பார்த்து ஈஸியாக அவங்க பிஸ்னஸ்க்கு அதை பயன்படுத்திக்க முடிஞ்சுது. எல்லாருமே பாசிட்டிவாக ஃபீட்பேக் கொடுத்துருந்தீங்க. அது சர்ஃபெக்சலாக இருந்தாலும் சரி, விம்ஜெல்லாக இருந்தாலும் சரி, இல்லை லைசலாக இருந்தாலும் சரி, டிட்டர்ஜென்ட் பவுடர், டோமக்ஸ் எதுவாக இருந்தாலும் சரி, பிராண்டடை விட பெட்டராக இருக்குன்னு ஃபீட்பேக் கொடுத்துருந்தீங்க. அதே சமயத்தில் காஸ்ட் அதிகம்னு சொல்லியிருந்தீங்க. அதுவும் உண்மையான ஃபீட்பேக் தான். பட் இருந்தாலும் உங்களால் அதை செய்ய முடிஞ்சுது. இந்த ஃபீல்டில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்களால செய்ய முடிஞ்சுது. ஆனால் இந்த ஃபீல்டில் சுத்தமாக எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாதவங்களால, ஆனால் இன்ட்ரெஸ்ட் இருக்குது செய்யணும்னு சொல்லிட்டு அவங்களால செய்ய முடியல. அந்த ஃபார்முலாவை வச்சுட்டு அந்த மேக்கிங் வீடியோ பார்த்துட்டு அவங்களால பண்ண முடியல, ஒரு டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது. ஸோ அவங்களுக்காக தான் இந்த ட்ரைனிங் கிளாஸ். நம்ம லேப் எங்கே இருக்குன்னா சென்னைக்கு அவுட்டரில் இருக்குது. சென்னை டு டுவர்ட்ஸ் ஆந்திரா ரோடில் இருக்குது. ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் இருக்கும். அதாவது சென்னை கோயம்பேடு, அடுத்து அண்ணா நகர், பாடி, மாதவரம், புழல், ரெட்டில்ஸ், ஜனப்பன் சத்திரம் கூட் ரோடு, அங்கிருந்து ஒன் கிலோமீட்டர். ஸோ இதுதான் நம்ம லேபோட லொக்கேஷன். நான் வந்து ஒரு சின்ன லேப் தான், ரெண்டட் லேப் தான் எடுத்து வச்சிருக்கிறேன். நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அதிகமாக ஃபெசிலிட்டிஸ் கிடையாது. ஒரு பேட்சில் அதிகபட்சம் அஞ்சு பேருக்கு ட்ரைனிங் ப்ரொவைட் பண்ணலாம், அந்த அளவு தான் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. ட்ரைனிங் பொறுத்த வரைக்கும் தனித்தனி பேட்சாக நான் பிளான் பண்ணியிருக்கிறேன். அதாவது பிகினர்ஸ்க்கு தனியாக ஒரு பேட்ச், அட்வான்ஸ்டு லேர்னர்ஸுக்கு தனியாக ஒரு பேட்ச். அந்த மாதிரி பிகினர்ஸ் அப்படின்னும் போது சர்ஃபெக்சல், விம்ஜெல், லைசால் இந்த மாதிரி ட்ரைனிங் கிளாஸ் கொடுப்போம். அட்வான்ஸ்டு லேர்னர்ஸ் அப்படின்னும் போது ஹாட் ஸ்டெயின் ரிமூவர், டோமக்ஸ் இந்த மாதிரி ட்ரைனிங் கிளாஸ் இருக்கும். ஸோ இது எல்லாமே வந்து டீட்டெயிலாக டெஸ்கிரிப்ஷன் லிங்க்ல நான் கொடுத்துருக்குறேங்க. டெஸ்கிரிப்ஷன் லிங்க்ல இதுக்கு நான் எவ்வளவு சார்ஜஸ் பண்ணுறேன், இந்த ட்ரைனிங் கிளாஸ் யாருக்கான ட்ரைனிங் கிளாஸ், என்ன டேட்டில் ட்ரைனிங் கிளாஸ், நீங்கள் வரும்போது என்ன கொண்டு வரணும், நாம இங்கே என்ன ப்ரொவைட் பண்ணுவோம், எல்லாமே நான் டீட்டெயிலாக கொடுத்துருக்குறேங்க. ட்ரைனிங் வேணுங்கிறவங்க அந்த லிங்க் ஃபுல்லாக படித்து பாருங்கள். அப்புறம் ஒரு கேள்வி எல்லாருக்குமே தோணலாம், ஒன் டே ட்ரைனிங் கிளாஸில் எல்லாமே லேர்ன் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு நான் ஆன்சர் பண்ண விரும்புகிறேங்க. ஒன் டே ட்ரைனிங் கிளாஸில் எல்லாமே லேர்ன் பண்ண முடியாது. எல்லாராலுமே லைஃப் டைம் ஸ்பெண்ட் பண்ணால் கூட எல்லா விஷயத்தையும் லேர்ன் பண்ண முடியாது. கற்றது கைமண் அளவுன்னு சொல்லிட்டு ஔவையார் சொல்லியிருக்காங்க. ஆனால் என்ன பண்ண முடியும், ஒன் டே ட்ரைனிங் கிளாஸில் என்ன பண்ண முடியும் அப்படின்னா என்னோட ஒப்பீனியன் நான் சொல்கிறேன். இந்த ஃபீல்டில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க, இந்த ஃபீல்டில் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்க, ஒரு பிஸ்னஸாக பண்ணணும், லேர்ன் பண்ணி ஏர்ன் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஒன் டே ட்ரைனிங் கிளாஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வரும்போது அவங்க பிளாங்காக வந்தாலும் போகும்போது அவங்களுக்குள்ள ஒரு விதை போடப்பட்டிருக்கும். அந்த விதை தான் ஒன் டே ட்ரைனிங் கிளாஸில் பண்ண முடியும். என்ன விதைனா, அவங்களுக்கு கம்ப்ளீட்டாக வந்து ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். கிளீனிங் ப்ராடக்ட்ஸ் எப்படி தயாரிக்கிறது, அதில் எப்படி சேஃப்டி ஃபாலோ பண்ணுறது, எப்படி லீகல் ப்ரொசீஜர்ஸ் ஹேண்டில் பண்ணுறது, எப்படி மார்க்கெட்டிங் பண்ணுறது, ஃபைனான்சியல் மேனேஜ்மெண்ட் எப்படி, எல்லாமே ஒரு சிறு விதை மட்டும்தான் போடப்பட்டிருக்கும். ஸோ அவங்க போகும்போது ஒரு ஸ்கில்லோட நாலேஜோட போவாங்க. ஆறு மாதம் பொறுத்து ஒரு வருஷம் பொறுத்து அந்த விதை வந்து மரமாவோ தோப்பாவோ மாறி இருக்கணும். ஸோ அது அவங்களோட லேர்னிங் பொறுத்து இருக்குது. ஒன்ஸ் ஆறு மாதம் ஒரு வருஷம் அவங்க கண்டினியூஸாக லேர்ன் பண்ணாங்கன்னா ஒரு நல்ல ப்ராஃபிட்டபிள் பிஸ்னஸாக இதை பண்ண முடியும். ஸோ அந்த ஒன் டே ட்ரைனிங் கிளாஸ் வந்து ஒரு விதை போடக்கூடிய வாய்ப்பாக தான் நான் நினைக்கிறேன். அது என்னால் பண்ண முடியும்னு எனக்கு தோணுது. விருப்பம் இருக்கவங்க வாங்க. ஆல் the best, வாழ்த்துக்கள்.